Guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் JCB ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை Subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்க போகிற இந்த JCB 3DX வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியோட ஹெச்பி பவர் வந்து 49 ஹெச்பி பவருங்க. வண்டியோட நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN 39. இந்த JCB எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2400 மணி நேரம் ஓடி இருக்குங்க. வண்டியோட டயர் எல்லாமே ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 80% வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டு இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 25,50,000 சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த JCB எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tirupur இல் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. இந்த JCB உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம். நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் வண்டி ட்ரையல் பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரியான ஃபோர் வீலர், JCB, tractor, rotavator ஏதாவது சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thanks for watching friends.